வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. என்னுடைய பதிவு பார்த்தீங்கன்னா, என்னுடைய முழு நிலைகள் தெரியாமல் comments வந்து ஒரு தேவையில்லாத comments வந்து நம்மளுடைய இதில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கின்றோம். அதனால் முழு விஷயங்களை தெரிந்த பிறகு கமெண்ட் செய்வது என்பது நல்லது. இதில் பார்க்க போகும்பொழுது நான் இந்த ஒரு சில நாட்களுக்கு முன்பாக போட்ட பதிவுகளில், அதாவது நம்ம வந்து இந்த யோகாசன பயிற்சியில் வந்து பணம் ஈட்டுவதற்காக நான் வந்து ஒரு 30 வருடமாக இந்த யோகா துறையில் வந்து இருக்கின்ற ஒரு நிலை. இதில் நான் பணத்துக்காக இந்த துறையில் நான் இருந்தால் இந்நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் காரு பங்களான்னு சொல்லிட்டு செட்டில் ஆகிருக்கலாம். அதுபோல் இல்லாத நிலையில், எதுவுமே சொந்தம் இல்லாத ஒரு நிலையில தான் இப்பொழுது இருக்கின்ற காலகட்டங்கள். அதனால் தேவையில்லாத comments வந்து போட வேண்டாம். இதில் கிட்டத்தட்ட ஒரு 30 வருடம் அனுபவம் இருப்பதனால தான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ யோகா பயிற்சிகள் என்பது போட்டுக்கொண்டு இருக்கின்றேன். இது பணத்திற்காகவோ இல்லை பேரு புகழுக்காகவோ போடக்கூடிய ஒரு நிலை என்பது கிடையாது. 30 வருடம் கழித்து தான் இது வந்து யோகாசனன்ற ஒரு நிலை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு சர்வீஸ்க்காக நான் போட்ட ஒரு சேனல்னு சொல்லலாம். நான் யோகாசனம் முடித்துட்டு உடனே வந்து இந்த சேனலை வந்து நம்ம தொடங்கலை. அதனால் இது பொதுமக்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு நல்ல நோக்கத்திற்காக தான் இந்த சேனலை வந்து நான் தொடங்கினேனே தவிர, இந்த பணம் ஈட்டுவதற்காக அதோடைய சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இந்த சேனலை வந்து ஆரம்பிக்கப்படவில்லை. அதாவது கடவுள் என்னிடம் கொடுக்கப்பட்ட என்னிடம் இருக்கின்ற கலைகளை வந்து மக்களிடம் நல்லபடியாக சென்று அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த சேனலை வந்து நம்ம கிரியேட் பண்ணது. அதே போல் எந்த ஒரு ஆசனம் நம்ம தொடங்குவதற்கு முன்பாகவும் ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, ஐபிபி இருக்குது, ஸ்பைனல் கார்டில் ப்ராப்ளம் இருந்தால் ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணி ஆசனம் செய்யக்கூடாதுன்ற ஒரு நிலை கூறப்படுகிறது. உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதற்கு தகுந்த மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது என்ற ஒரு கருத்தும் நான் எல்லா ஆசனமும் நம்ம செய்யும் பொழுது இதில் பதிவு என்பது இடப்படுகிறது. நம்ம போடுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் தவறான கமெண்ட்ஸில் வந்து வெளியிடப்படுகிறது. நம்ம கிட்டத்தட்ட வாக்கிங்ன்ற ஒரு சப்ஜெக்டில் பல விதமான பதிவுகள் நம்ம போட்டு இருக்கின்றோம். அதில் எந்த ஒரு காலத்திலையும் பார்த்தீங்கன்னா நடைபயிற்சி போவது தவறு என்றுதான் நான் குறிப்பிடப்படவில்லை. நடைபயிற்சி போக முடியாத பல நபர்கள் இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் செய்யக்கூடிய பயிற்சிகள் தான் நான் பதிவிட்டு இருக்கின்றேனே தவிர, நடைபயிற்சி போக வேணாம்னு சொல்லிட்டு எந்த பதிவும் நான் சொல்லலை. அதனால முடிஞ்ச அளவுக்கு நான் போடக்கூடிய பதிவுகளை முழுமையாக பார்த்த பிறகு நீங்கள் கமெண்ட் செய்வது என்பது நல்லது. இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இந்த அக்குப்ரெஷர் புள்ளிகளும் சரி, யோகாசனம் சம்மந்தப்பட்ட என்னால் முடிந்த அளவுக்கு எனக்கு தெரிந்தது ஒரு துளி அளவு, எனக்கு தெரிந்த ஒரு சில விஷயங்களை, அதாவது கடவுள் எனக்கு கொடுத்த ஒரு சில விஷயங்களை மக்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக தான் இந்த சேனலை வந்து நம்ம தொடங்கணும். அதே போல் யோகாசன பயிற்சி செய்வதனால தான் எனக்கு இந்த ஸ்பைனல் கார்டு ப்ராப்ளம் வந்ததுன்ற ஒரு தவறான ஒரு கருத்து இதில் இருக்கு. அப்படி இல்லை, நான் கிட்டத்தட்ட 92லேருந்து நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கோம். 92லேருந்து பார்த்தீங்கன்னா கராத்தே துறையில இருந்தும் யோகா துறையிலும் நம்ம இருந்த ஒரு நிலை. அதில் கராத்தேல பார்த்தீங்கன்னா தற்காப்பு கலையில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரம் நம்ம ஒர்க் அவுட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது ஏற்பட்டு இருந்தது. நம்ம ஒர்க் பண்ண இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 11 வருஷம் அந்த படிக்கட்டு ஏறாத ஒரு, அதாவது படிக்கட்டு ஏறுகின்ற ஒரு நிலையை மட்டும் மேற்கொண்ட ஒரு நிலையில் படிக்கட்டு இறங்கும் பொழுது அந்த அந்த ஒரு வயதில் பார்த்தீங்கன்னா அந்த குதிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு இருந்தது. அது ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக செய்த ஒரு நிலையினால ஒரு 11 வருடம் இது போல் தொடர்ந்து படிக்கட்டு வந்து குதிக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்த ஒரு பழக்கத்தினால எனக்கு ஸ்பைனல் கார்டு வந்து அப்பயே வந்து ஒரு 18 வருடத்திற்கு முன்பாகவே சர்ஜரி செய்ய வேண்டும் ஒரு நிலை ஏற்பட்டது. வேண்டான்ற ஒரு காரணத்திற்காக நான் அப்படியே நாட்கள் வந்து வருடங்களும் தள்ளி போன ஒரு நிலையில போன மாதம் ரொம்ப சிவியராக வந்த ஒரு நிலையில இப்போ கூட பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டலில் இருந்து நேற்று தான் முந்தா நாள் வந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்தேன். அப்படி இருப்பினும் சர்ஜரி தான் செய்ய வேண்டும் என்ற ஒரு காலகட்டம் இருக்கிறது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் எந்தெந்த ஆசனஸ் செய்ய முடிகிறதோ அந்த ஆசனஸ் வந்து இந்த நம்மளுடைய சேனலில் வந்து போடக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மக்கள் வந்து ஒரு சில என்னால் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்வர்டில் பெண்ட் பண்ணி ரொம்ப ஹார்டாக ஒர்க் பண்ணுற ஒரு சில பயிற்சிகள் வந்து மேற்கொள்ள முடியாது. உடல்நிலை இன்னும் சரியாகாத ஒரு நிலை இருப்பதனால கிட்டத்தட்ட போன மாதம் வந்து 7ஆம் தேதியிலிருந்து ஸ்டில் இன்னி வரைக்கும் என்னுடைய உடல்நிலை இதே நிலையில தான் இருக்குது. எந்த ஒரு மாறுதலும் இல்லை. அதனால் ஒரு சில கடினமான இந்த ஒரு காலகட்டங்களில் எனக்குண்டான பொதுமக்கள் ஆகிய நீங்கள் வந்து என்னை மன்னிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.